வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இரட்டை இலையை முடக்குவதற்கு சதி நடக்கிறதா அப்படின்னு ஒரு விஷயம். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருக்கிறார் ராம்குமார் ஆதித்தன் என்ற ஒரு அதிமுக தொண்டர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவருடைய சில குற்றச்சாட்டுக்கள், ஓ இப்படிலாம் கூட இருக்கா அப்படின்னு யோசிக்க வைக்குது. அதே போல் அவர் வந்து OPS ஆதரவாளரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஏன் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது இரட்டை இலையை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட மிகப்பெரிய ஒரு பலம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுல அதை முடக்குவதற்கு ஏன் வந்து OPS முனைகிறார் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பவர் போயிடக்கூடாதுங்கிற ஒரே காரணம் தான். ஏன்னா இரட்டை இலை வச்சுதான் அவங்க வந்து பொதுக்குழு, செயற்குழு எல்லாம் எடப்பாடியிடம் இருக்காங்க. ஒருவேளை இரட்டை இலை இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தது அப்படின்னா அதிமுகவுடைய என்ன சொல்றது, ஒரு நெல்லிக்காய் மூட்டை மாதிரி தான், அவுத்து விட்டா எல்லாம் பறந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இரட்டை இலை சின்னம் இல்லாத அதிமுக வந்து உடைந்து சிதறும் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் யோசிக்கிறாங்க. பட் பாஜகவும் அதற்கு சில ஆதரவான ஒரு சூழலை ஏற்படுத்துற மாதிரி தான் பண்றாங்க. இப்ப இந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்துல போடுறதுக்கான காரணங்கள் என்னன்னு சொல்றேன். கடந்த இடைத்தேர்தலின் போது, ஈரோடு இடைத்தேர்தல் நினைக்கிறேன், இரட்டை இலை சின்னத்தை வந்து உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திட்ட அறிவுறுத்தி அது எடப்பாடிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த தேர்தலுக்கு மட்டும். ஆனால் இப்ப தொடர்ந்து இரட்டை இலை சின்னமும் கட்சி கொடி எல்லாமே அதிமுக எடப்பாடி அணியிடம்தான் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வழக்கு வந்து போட்ட ராம்குமார் ஆதித்தன், நான் கிட்டத்தட்ட ஒரு 18 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வழக்கு போட்டேன், அதுக்கு முன்னாடி ஒரு வழக்கு போட்டேன். பட் அதெல்லாம் வந்து கண்டுகொள்ளப்படவே இல்லை உயர்நீதிமன்றத்துல. ஆனா OPS இபிஎஸ் சம்மந்தப்பட்ட வழக்குகள் மட்டும் ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் டக்கு டக்குன்னு அவர் எடப்பாடிக்கு சாதகமா தீர்ப்பு வருகிறது எப்படின்னு தெரியல அப்படின்னு ஒரு சந்தேகத்தை கூட அவர் கிளப்பியிருக்காரு. ஸோ ராம்குமார் ஆதித்யன் யார்? அவர் ஒரு வழக்கறிஞர், ஆனால் அதிமுக தொண்டர் அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதிமுக தொண்டனாக அந்த வழக்கை வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி அணிக்கு கொடுக்க கூடாது, ஏன்னா இது அந்த பொதுக்குழு செல்லாது அப்படிங்கிறது ஒரு பக்கம்னாலும் இரண்டு குழுக்களாக இருக்கிறாங்க. அதனால யார் வந்து உண்மையான Admk நிரூபிக்கட்டும், அதுக்கப்புறம் வருவோம் எல்லாத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பார்வையாக இருக்கு. இன்னொரு பக்கம் டெல்லி பாஜக வந்து இப்போ எடப்பாடி அணிக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மூவ். இந்த நேரத்துல டெல்லியில இந்த வழக்கு போச்சு அப்படின்னா இரட்டை இலை சின்னத்தை சார்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வழக்குகளுக்கு மேல போட்டாச்சுங்க. அது ஒரு 4-5 முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 3-4 இருக்கு. இப்போ டெல்லி வழக்கோட சேர்த்து இன்னும் 5 வழக்கு இருக்கு. ஏன்னா Sasikala ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, OPS ஒன்று போட்டிருக்காரு, கேசிபி ஒன்று போட்டிருக்காரு, இப்போ இந்த வழக்கு ஒன்று இருக்கு, ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. ஸோ இப்படி இந்த கன்ஃபியூஷன் எல்லாத்தையும் சேர்க்கறது தான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, கீழமை நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு வந்து சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரம் முடிக்குமோ முடிங்க, இந்த இடத்துல நாங்கள் தீர்ப்பளிக்க முடியாதுன்னு போன வாரம் தான் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. யாருக்கு? எடப்பாடிக்கு ஆதரவாக, OPS எதிராகவே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்ப தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு வழக்கு போடப்படுகிறது எங்க? டெல்லி உயர்நீதிமன்றத்துல, இரட்டை இலையை எடப்பாடி அணிக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வழக்கோட சாராம்சம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தோட முடிவு இரட்டை இலை சின்னத்தை இபிஎஸ் கொடுக்கலாம் என்ற ஒரு முடிவை எதிர்த்த ஒரு வழக்கா இது பண்றாங்க. இது வந்து பொதுக்குழுவில் நடந்த சம்பவம் இல்ல, இதுல நடந்த சம்பவம், அதிமுகக்குள்ள நடக்கிற சம்பவம் பண்ணல. தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை இவருக்கு கொடுக்கக்கூடாது, யாரு? எடப்பாடிக்கு கொடுக்கக்கூடாது. இதுதான் வழக்கு. ஏன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து இந்த பிரிவுகள் வந்து எல்லாத்தையும் ஒன்னாக்குங்க, இல்லாட்டி இவங்க தனித்தனியா இருக்காங்க அப்படின்னா இரட்டை இலை சின்னத்தை முடக்கி ரெண்டு பேரும் வேற வேற சின்னம் கொடுங்க, தேர்தலில் போட்டியிடட்டும், யார் உண்மையான Admk நிரூபிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்கை கொண்டு போகிற மாதிரி தெரியுது. சரி, இது வந்து அதிமுகவோட எதிர்காலத்தை பாதிக்குமானா கண்டிப்பா பாதிக்கும். நான் சொன்ன நெல்லிக்காய் மூட்டை அதுதான். ஏன்னா இரட்டை இலை சின்னம் இருக்கிறதுனாலதான் பெரும்பாலான அதிமுகவினர் Admk பதவியை அனுபவிச்சுட்டு இருக்கிற எல்லாருமே அங்க இருக்காங்க. ஸோ இரட்டை இலை இல்லைங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டது அப்படின்னா அது நான் சொன்ன நெல்லிக்காய் மூட்டை மாதிரி தான், எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடி போயிடணும் அப்படிங்கிற உண்மை. ஸோ பாஜக இந்த வழக்கை ரொம்ப சீரியஸா எடுத்துப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்ப எடப்பாடி கிட்டத்தட்ட வெளில போயிட்டாரு. ஆனா இவங்களுக்குள்ள ஒரு மறைமுக உறவு இருக்குன்னா சொல்றாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன் மறைமுக உறவு அப்படின்னா, ஒரு பக்கம் பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் Admk, அதாவது அதிமுக வரும் அப்படின்னு நினைக்கிறோம். திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் Admk வரும்னு நினைக்கிறோம். இன்னொரு பக்கம் பாஜக தனியா நின்னது அப்படின்னா இந்துக்களோட ஓட்டு அதிகமா அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல இன்னொரு ஓட்டு அந்த சிறுபான்மையரோட வாக்குகள் வந்து அதிமுக போச்சு அப்படின்னா திமுகவுடைய வாக்குகள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் இவங்க மறைமுகமாக ஒரு கூட்டணி வச்சு ரெண்டு பிரிவா பிரிஞ்சு நிக்கிறாங்க. திமுகவுடைய பலத்தை வந்து அது மேலும் குறைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
பட் 2026ல அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா 2026ல கண்டிப்பா தனித்து நின்று அதிமுக நின்றது அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுகவுடன் எந்த ஒரு கட்சியும் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை. ஏன் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் பெருந்தலைவர் மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி மட்டும்தான் அவங்களோட சேர்ந்திருக்காங்க. நேற்று கூட நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் மற்ற பாமகவோ தேமுதிகவோ யாரும் நடத்தலை அப்படின்னாலும் தேமுதிகவோட ஒரு பேச்சு நடந்ததாக ஒரு குறிப்பு சொல்றாங்க. பட் ஆனா பாஜக ஒருபடி மேல போய் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருதை அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா விஜயகாந்த் கட்சியை வந்து தன்னோட வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாஜகவுக்கு இருக்கிறது. ஏன்னா கடந்த 2014 தேர்தலில் அவங்க ஒரு கூட்டணி அமைச்சு 19% வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அதாவது தேமுதிக, பாமக, BJP எல்லாம் சேர்ந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வகையில அவங்க கட்சி பாஜகவோட இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி பத்மபூஷன் விருது கொடுக்குறாங்க அப்படின்னா பாஜகவோட கண்டிப்பா அவங்க போயிடுவாங்களோங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா நான் கூட அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சது அப்படின்னா பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்தை பெறும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்கள்ல. ஒரு சில இடங்கள்ல இரண்டாவது இடமும் அதிமுக கிடைக்கலாம். ஆனா அப்படி இருந்தது அப்படின்னா நிறைய விஷயங்களை அது வந்து அதிமுகவை நிறைய பின்னுக்கு தள்ளிடும் அப்படின்னு கூட நான் சொல்லிட்டு இருந்தேன். நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல நீங்க சொல்றதான் தப்பு, இரண்டாவது இடத்துல அதிமுக தான் இருக்கும், பாஜக தான் மூன்றாவது இடம், ஒரு சில இடங்கள்ல வேணா மாறலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லைங்க, ஓட்டு அடிப்படையில நான் சொல்லவே இல்லை. இங்க வந்து OPS, டிடிவி, Sasikala அவர்கள் இணைஞ்சு ஒரு அணியா நிக்கிறாங்க, எடப்பாடி ஒரு அணியா இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு 60-40, எடப்பாடியிடம் 60% இருந்தாலும் 40% இவங்கள்ட்ட வந்துடும். யாரு? இவங்க 3 பேர்கிட்ட. ஸோ பாஜகவோட பலம் இருக்குது, பாமக இருக்காங்க, தேமுதிக இருக்காங்கன்னா அந்த கூட்டணி வந்து பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியா அமைய வாய்ப்பு இருக்கு. இதுவரைக்கும் அதிமுகவிடம் எந்த கட்சியும் கூட்டணிக்கு போகவே இல்லை. சிறுபான்மையினர் கட்சி தலைவர்கள் கூட ஒரு சிலரை தவிர வேற யாரும் அதிமுகவுக்கு வாழ்த்தோ அல்லது வேற எதுவுமே தெரிவிக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி அணியிடம் இருக்கிற நம்பிக்கை வந்து குறைந்து கொண்டே வருகிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சில மாவட்டங்கள்ல இருக்கிற மாவட்ட செயலாளர்களே எம்பி எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு பயப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல். ஏன் பயப்படுறாங்க அப்படின்னா, செலவு பண்ணிட்டு தோத்துருவோம் அப்படிங்கிற ஒரு பயம், இருக்கிற பணத்தையாவது காப்பாத்திப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்காங்க. ஸோ எம்பி எலெக்ஷன்ல தோத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் திரும்பி எழுந்திருக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு பயத்துல இருக்கிறதா ஒரு செய்தி இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீட்டு யார் கொடுக்கறதுங்கிற கன்ஃபியூஷன் வரும். ஆனா அதிமுகல எம்பி எலெக்ஷனுக்கான வேட்பாளர் பட்டியல் தயார் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல நம்ம தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்து வேற லெவல்ல இருக்க போகுது அப்படிங்கிறாங்க. பிரதமர் வேட்பாளரே இல்லை, அப்புறம் நீங்க தேர்தல் அறிக்கை கொடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது. ஒரு பக்கம் மோடி அவர்கள், இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி, இந்தியா கூட்டணி.
அப்படின்னு சொல்லி இரண்டு அணிகளாக இருக்கும்போது இவங்க இப்ப தேர்தல் அறிக்கை கொடுத்து என்ன பண்ண போறாங்க, யாரை பிரதமர் வேட்பாளர் அறிவிக்க போறாங்க EdappadiPalanisamy அணி அப்படிங்கிறது ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல தான் இருக்கு. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இரட்டை இலை சின்னத்தை முடக்கினால் அதிமுக எனும் நெல்லிக்காய் மூட்டை அவிழ்ந்து ஓடும், தனித்தனியா ஓடிடுவாங்க அப்படின்னு பாஜக எதிர்பார்க்கிறது. அந்த மாதிரி ஒரு சூழல் அமைஞ்சுது அப்படின்னா அது அதிமுகவோட எதிர்காலத்தை பாழடிக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே இல்லை. பார்ப்போம். எஸ், welcome welcome Arokiasamy, சொல்லுங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? 100% இரட்டை இலை முடக்கப்படுவது உறுதி, எடப்பாடியால் ஒன்றும் செய்ய முடியாது. இல்லைங்க, அதுதான், அதாவது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை பாஜக உருவாக்கினால்தான் தமிழ்நாட்டில் பாஜக வளருங்கிறது பாஜகவோட ஐடியா. அந்த ஐடியாலஜி படி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதிமுக மிகப்பெரிய ஒரு அடி. அது செய்ய போறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சி இந்தியாவில், சாரி தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேல இருந்த ஒரு கட்சியோட வளர்ச்சிங்கிறது வந்து இப்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. மேலும் இரட்டை இலை சின்னத்தை முடக்கினால் மேலும் வந்து அந்த கட்சியோட வளர்ச்சி வந்து குறைஞ்சிரும், மக்கள் அந்த அதிமுக தொண்டர்களோட மனநிலை வந்து மாறிடும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. பட் பாஜக பக்கம் அவங்க தாவுறாங்களோ அப்படின்னு பூங்குன்றன் கூட சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் கூட நடக்கலாம், தெரியாது. ஏன்னா யார் உயிர்ப்போடு கட்சியை வச்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நடக்குங்க. இப்போ அதிமுகல பாத்தீங்கன்னா ஜென்ரலா வந்து ஒன்றிய கூட்டம் நடக்கும், மாவட்ட கூட்டம் நடக்கும், தொண்டர்களை வந்து ஏதாவது ஒரு வகையில பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அதிமுக தொண்டர்கள். ஆனா இப்போ 2-3 வருஷமா பாத்தீங்கன்னா ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா, EdappadiPalanisamy அவர்கள் வந்து மேலோட்டமான அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காரு, தொண்டர்கள் கிட்ட எல்லாம் இன்னும் போய் சேரல அது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ OPS உம் அப்படிதான் இருக்காரு. OPS உம் ஒன்றும் பெருசா பண்ணல, ஏன்னா கட்சி அவர் கண்ட்ரோல்ல இல்லை. ஆனால் TTVDinakaran ஓரளவுக்கு அங்கங்க ஒரு சின்ன சின்ன கூட்டங்கள் நடத்திட்டு இருக்காரு. அவர் ஆக்டிவா இருக்கிற மாதிரி கூட அதிமுக இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்படின்னா யார் வந்து உண்மையான அதிமுக அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. ஸோ அந்த நேரத்துல இரட்டை இலை சின்னத்தை முடக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இது வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். So thank you all, thank you all your. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் திரும்ப ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு 1 வீக்காக தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ Channel2way மீண்டும் உங்களுடைய ஆதரவு அளிப்பதற்கு நன்றி. ஸோ எஸ் செல்வம் சொல்லுங்க, கூடிய விரைவில் துரோகி எடப்பாடி கதம் கதம். ஆமா, அந்த கதம் கதம்லாம் கூட யாரோ போட்டிருந்தாங்க போஸ்ட், நான் பார்த்தேன். ஸோ ஏதோ ஒன்று பண்றாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியல, பின்னாடி ஏதோ நடக்குது. பட் இரட்டை இலை சின்னத்தோட அதிமுக இருப்பது தான் நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் கூட அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், திராவிட கட்சிகள் வந்து 2 கட்சியும் உயிர்ப்போட இருக்கணும் தமிழ்நாட்டுல. ஏன்னா அதுதான் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஏன்னா தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றிய கட்சிகள் அவங்க.
அதாவது இந்த ஊழல் புகார், இந்த கதை அந்த கதை எல்லாத்தையும் விடுங்க. பட் அதை தாண்டி தமிழ்நாட்டோட வளர்ச்சிங்கிற பட்சத்துல சொல்றேன். பட் மற்ற கட்சிகள்லாம் பெருசா பண்ணல. BJP வந்தா கூட BJP யோட சுயநலமான ஒரு விஷயமா தான் இருக்குமே தவிர அவங்க பெருசா ஒன்றும் சாதிச்சிட மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். நன்றி. நாளை சந்திக்கலாம்.